Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு ஒரு எட்டே முக்கால் ஏக்கர் ஒரு பெரிய லேண்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இடம் எங்கே அப்படின்னா வந்து சங்கனாபுரம். இது வந்து இருக்கந்துறை பக்கம், நம்ம திருநெல்வேலி மாவட்டம் இருக்கந்துறை Uralvaimozhy ரெண்டுக்கு இடையில வந்து சங்கனாபுரம். இதில் தான் எட்டே முக்கால் ஏக்கர் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தாலே வந்து உங்களுக்கு நடந்து முடியலை, நடந்து பார்த்தோம் நடக்கதே உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே வருது. ஸோ அவ்வளோக்கு வந்து ரோடு ஃபுல் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு தான் வச்சுருக்கு. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு போகுது. ராதாபுரம் டு வள்ளியூர், அது மாதிரி கூடங்குளம், இந்த பஸ்ஸுகள் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு சூப்பர் லொக்கேஷன். ஓனர் வந்து நமக்கு இங்கே நாகர்கோயில் Eathamozhy பக்கம். ஸோ அவங்க வந்துட்டு நம்மகிட்ட டைரெக்டாக சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் எல்கையெல்லாம் வந்து கரெக்டாக காணிச்சு இதை வந்து குயிக்காக எவ்வளோ குயிக்காக சேல்ஸ் பண்ணிக்க முடியுமோ அதை கேட்டிருக்காங்க. இது வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி இந்த இடத்த வாங்கி அவங்க வந்துட்டு நம்ம தென்னை மரங்கள் எல்லாமே ஈத்தாமொழியில் வாங்கினது. தென்னை மரம்னாலே ஈத்தாமொழியில் தேங்காய்னா பெரிய தேங்காய் இருக்கும், நல்ல க நல்ல செழிப்பாக இருக்கக்கூடியது. அங்கே இருந்தால் ஃபுல்லாக வந்து தென்னை மரங்கள் வாங்கி நட்டு வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து நிறைய மரங்கள் வந்து உங்களுக்கு காய்க்கக்கூடிய பருவத்தில் நிற்குது. பாலை வந்து அந்த மாதிரி இதில் நிற்குது. ஸோ நல்லா வந்து இப்போ வந்து நமக்கு வந்துட்டு பலன் தரக்கூடிய டைம். ஸோ இப்போ அவங்க வந்துட்டு எல்லாமே சொந்தமாக அவங்க வச்சு உண்டு பண்ணது. ஸோ இப்போ வந்து அவங்க ஒரு ரீசன்னால வந்து இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நல்ல ஒரு லேண்டு. யாராவது இப்போ வாங்கக்கூடியவங்களுக்கு அப்படி போயிட்டு உங்களுக்கு சூப்பர் செட்டப்பில் எல்லாமே எல்லா மரங்கள் எல்லாமே நல்லா வளர்ந்து வளர்ந்தாச்சு. இப்போ என்னென்ன மரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது மரங்கள்கிட்ட நிற்குது. எல்லாம் லைன் படி வச்சு விட்ருக்காங்க. இன்பிட்வீன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பொமிக்ரனேட் ட்ரீ, கோவா, பனை பனை மரம் வந்து மொ மொத்தமே ஒரு பத்து மரம் போல் தான் நிற்குது. அது பிறகு வந்து சக்கை மரம் அங்கங்கே வச்சு விட்ருக்காங்க. அடுத்ததில் வந்து லெமன், வாட்டர் ஆப்பிள், சப்போட்டா, நெல்லி, இந்த மாதிரி பல பல வகைகள் ஆல்மோஸ்ட் எல்லா கேட்டகரியும் வந்து தென்னை மரத்துங்களுக்கு இடைய இடையே இடையே அப்படி வச்சு விட்ருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஆறு அடி ஏழு அடி ஹைட்டுக்கு வளர்ந்து நிற்குது சூப்பராட்டு. அதே மாதிரி உங்களுக்கு தோட்டத்தை சுற்றி அந்த எல்கை எல்லாமே வந்துட்டு இந்த சந்தன மரம், வேங்கை, பூவரசு இந்த மாதிரிப்பட்ட மர மரங்களையும் வச்சு விட்ருக்காங்க. அதுவும் பார்க்க அழகாட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து அவங்களோட ஓன் பர்பஸுக்காண்டி அவங்க இந்த செட்டப் வந்து அப்படி பண்ண செட்டப்பு. உங்களுக்கு அதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸ்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் வச்சு உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் செட்டப்பில் இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அவங்க மாட்டு பண்ணை கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ரூம் செட்டப் எல்லாமே இருக்குது. ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ். அது இனி வாங்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி நீங்கள் வாட்டர் சப்ளை பார்த்தாக்கி வந்து கிணறு மேலே நின்று பார்க்கும்போதே தண்ணி ஃபுல் நிறைய தண்ணி கிடக்குது. அதே மாதிரி மோட்ரு போட்ட உடனே உங்களுக்கு தண்ணி ரொம்ப ஸ்பீடு, நிறைய நிறைய வாட்டர் சப்ளை வந்து நல்லா இருக்குது. ஸோ ரெண்டு போ போரு ஃப்ரீ சர்வீஸு. ஸோ இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஓனர் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் அவங்க குயிக்காக சேல்ஸ் பண்ணி கேட்டதுனால. ஸோ அவங்க ஏக்கருக்கு கேட்குறது வந்து நாற்பது லட்சம் கேட்குறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஒரு பெரிய லேண்டாக பார்க்குறீங்க, இந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸு, அதே மாதிரி ஆல்ரெடி மாட்டு பண்ணை வச்சு அந்த செட்டப் எல்லாம் அப்படி இருக்குது. தண்ணி சப்ளை நல்லா இருக்குது. அதே மாதிரி மரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பலன் தரக்கூடிய கட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ வாங்கக்கூடியவங்களுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். இடத்த காணிச்சா கண்டிப்பாக பிடிக்கும், வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்க்கணும் கால் பண்ணுங்கள்.